அவர் வழிகளை அறிய வேண்டும், அவர் பிரசன்னத்தை உணர வேண்டும் என்று கதறுவோம் பிரியமானவர்களே. அப்பொழுது என்ன நடக்கிறது? எனக்கு அருமையானவர்களே, இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மோடு இருக்கும்படியாக நாம் வாஞ்சிக்கிறோம் அல்லவா? அதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னை அறிய வேண்டும். ஓசியா 6:3 வேதம் கூறுகிறது, கர்த்தரை அறியும்படி அவரை தொடர்ந்து போவோம், அப்பொழுது நாம் அறிவடைவோம். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல ஆயத்தமாயிருக்கிறது. அவர் புறப்பட்டு வருவார். அவரை அறிய வேண்டும், அறிய வேண்டும் என்று நாம் வாஞ்சிக்கும் பொழுது ஞானம் நம்மை நிரப்புகிறது. அந்த ஞானத்தின் இருப்பிடம் இயேசு. அவருக்குள் ஞானம் இருக்கிறது, அவருக்குள் ஆசீர்வாதம் இருக்கிறது, அவருக்குள் ஆரோக்கியம் இருக்கிறது, அவருக்குள் ஆனந்தம் இருக்கிறது. அவர் வரும்பொழுது ஆனந்தம் நம்மை நிரப்புகிறது. எல்லாம் பரிபூர்ணம் அடைகிறது, சகலமும் வாய்க்கிறது. ஆகவே ஆண்டவனே உம்மை அறிய வேண்டும். தாவீது சொல்லுகிறான், மான் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது. அதுபோல என் ஆண்டவனை நான் இன்று அறிய வேண்டும், அவர் வழிகளை அறிய வேண்டும், அவர் பிரசன்னத்தை உணர வேண்டும் என்று கதறுவோம் பிரியமானவர்களே. அப்பொழுது என்ன நடக்கிறது? இந்த வசனம் சொல்லுகிறது, மழை போல அவர் வருகிறார். பூமியின் மேல் பெய்யும் முன்மாரி பின்மாரியைப் போல நம்மிடத்தில் வருவார். ஆசீர்வாதத்தின் ஊற்றாகிய அவர் ஒரு மழையை போல வருவார். அவரோடு ஆசீர்வாதம் எல்லாம் மழையை போல வரும். இன்று இந்த பாக்கியம் உங்கள் மீது இறங்குவதாக, மழையை போல இறங்குவதாக. அப்படிதான் ரியா என்ற ஒரு சிறு பெண் மும்பையிலிருந்து பாக்கியம் பெற்றாள். சிறு வயதிலிருந்து அவள் யங் பார்ட்னர். அவள் இளம் பங்காளராக இருப்பது நிமித்தம் ஆண்டவருடைய கிருபை அவள் மீது இருந்தது. கிளாஸிலே ஃபஸ்ட்டு வந்து கொண்டிருந்தாள். ஆனாலும் அவளுக்கு அது திருப்தி தரவில்லை. எனக்கு பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு வேண்டும் என்று வாஞ்சித்தாள். அப்பொழுது யூடியூபில் என்னுடைய அருமை தந்தை மறைந்த டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran அவர்களுடைய பரிசுத்த ஆவியானவருடைய வரங்கள் என்ற செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாள். கேட்க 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 எனக்கு ஆண்டவர் வேண்டும், பரிசுத்த ஆவியானவர் வேண்டும், அவருடைய வரங்கள் வேண்டும் என்ற வாஞ்சை அவளுக்குள் பெருகியது. அப்பொழுது ஜெப நேரத்திலே என் தந்தையோடு சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவள் மீது மகிமையாக இறங்கினார். அப்பொழுதே இறங்கினார். புது பாஷைகளை கொடுத்தார். இயேசுவால் நிரம்பினார். பரிசுத்த ஆவியானவர், இயேசுவின் ஆவியானவர் அவளை நிரப்பினார். அவள் வாழ்க்கையே மாறினது. வேதம் வாசிக்க ஆரம்பித்தாள். நேரம் போனதே தெரியவில்லை. ஆண்டவரால் நிரம்ப ஆரம்பித்தாள். பரிசுத்த ஆவியானவர் அவளுக்கு சமாதானம் பெருகும்படி செய்தார்.
படிப்பிலே உயர்ந்த மதிப்பெண்கள், 10th ஸ்டாண்டர்டில் 484 மார்க் 500க்கு பெறும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். 13 கோல்டு மெடல்களை பெறும்படி ஆண்டவர் செய்தார். படிப்பிலே உயர்வு, கிருபையிலே உயர்வு, குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக திகழும்படி ஆண்டவர் செய்தார். உங்களுக்கும் அப்படியே செய்வார். இப்பொழுதும் அவரை வாஞ்சித்து தேடுகிறீர்கள் அல்லவா? இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களை இன்று நிரப்புவார். தகப்பனே, தயவாக உமது மகனை உமது மகளை உமது ஆவியினால் இப்பொழுது நிரப்போ சுவாமி. இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உமது ஆசீர்வாதத்தை, பரிசுத்த ஆவியானவர் நிறைவை, பொக்கிஷத்தை அவர்களுக்கு தாரும் ஏசுப்பா, தாரும். இப்பொழுது அவர்களுக்குள் பிரவேசியும் ஏசுப்பா, பிரவேசியும். எனக்கு அருமையானவர்களே, வாய் திறந்து என்னை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி ஏசுப்பா என்று சொல்லுங்கள். பரிசுத்த ஆவியானவரே, இயேசுவின் ஆவியானவரே, எனக்குள் வாரும், எனக்குள் வாரும், வாரும், வாரும் என்று அழையுங்கள், கெஞ்சுங்கள், அவரோடு சண்டை போடுங்கள். எனக்கு நீர் வேண்டும், இல்லை என்றால் என்னால் வாழ முடியாது என்று சொல்லுங்கள். இப்பொழுது உங்களை நிரப்புகிறார். அதை விசுவாசித்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள். இப்பொழுது உங்களை நிரப்புகிறார். இயேசு உள்ளே வருகிறார். அவருடைய ஆவியானவர் உள்ளே வருகிறார். நிரம்புங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. புது பாஷையை கொடுக்கிறார். தேவனுடைய பாஷை, தேவனோடு உறவாடும் பாஷையை கொடுக்கிறார். நிரம்புங்கள். தேவன் உங்களோடு உறவாடும் பாஷையை கொடுக்கிறார். அவருடைய ஞானம் இறங்குகிறது, அவருடைய பலன் இறங்குகிறது, ஆரோக்கியம் இறங்குகிறது. எல்லாவற்றிலும் வெற்றி, எல்லாரோடும் சமாதானம், எல்லாவற்றிலும் சௌக்கியமும் சம்பூர்ணமும் உண்டாகிறது இயேசுவின் நாமத்தினாலே. இயேசு மழை போல வருகிறார். அவரோடு ஆசீர்வாதமும் மழை போல உங்களுக்குள் வருகிறது. அதை பெற்றுக்கொள்ளுங்கள், அவரை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, என்னை நிரப்புவதற்காக நன்றி என்று சொல்லுங்கள். அவருடைய ஜீவன் உங்களை நிரப்புகிறது, மகிமை உங்களுக்குள் பெருகுகிறது. ஸ்தோத்திரம் இயேசுப்பா. இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நன்மை உண்டாக அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தும். உமது செல்ல பிள்ளைகளை முத்தமிட்டு உள்ளே இரும், வாழவையும். இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு ஜெபிக்கிறோம். ஆமென். God bless you.
அற்புத உபவாச கூட்டம் மே 11 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை. இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜெபகோபுரம், ஜேசி கார்டன், 96 பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை 95. Dr. பால் Dhinakaran குடும்பத்தினர் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். உங்கள் வாழ்வில் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கிறோம். இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச கூட்டத்திற்கு.